படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். பெரும் பாம்பினின்று நடிக்கும்பிரான் மருகா கொடுஞ்சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமயில் ஏறும் ராவுத்தனே. இந்த பாடலின் பொருள், பெரிய பாம்பில் நின்று ஆடும் கண்ணபிரானின் மருமகனே, கொடிய சூரன் நடுங்க கிரௌஞ்சமலையை இடித்த தோகையுடைய ஒப்பற்ற தனி மயிலேறும் ராவுத்தனே, அனைவரும் கொண்டாடும் உன் மதிப்பிற்குரிய புகழை போற்றுவேன். யமன் பாசக்கயிற்றால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சேல் என்பாய். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு மேலே கிருஷ்ணர் ஆடுவார் இல்லைங்களா, அவரோட மருமகன் நம்ம முருகன். இந்த கிரௌஞ்ச மலையை தவிடு பொடியாக்கி அந்த தவிடு பொடி ஆக்குனது வந்து மயில், சரிங்களா? வேலும் மயிலும் தான். அந்த மயிலுக்கு சொந்தக்காரர் யாரு? நம்ம முருகன் தான், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்க முருகனை நான் கொண்டாடிக்கிட்டே இருப்பேன். எப்போ வந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, யமன் வந்து நம்ம மேலே பாசக்கயிறு வீசிடுவாராம், சரிங்களா? அந்த நேரத்தில் முருகன் வந்து நம்மக்கிட்ட அஞ்சேல், நான் இருக்கேன்ப்பா, இந்த இறப்புன்றது கொடுமையானது, சரிங்களா? நம்மளோட பாவம் புண்ணியம் எல்லாத்தையும் பார்த்து இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப பயமாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து முருகன் என்ன பண்ணுவாராம், பயப்படாதப்பா நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி இருப்பாராம் நம்ம கூட. அதுக்காக தான் நான் உங்களை பாடுறேன் சாமி. அதுக்காக தான் கிடையாது, எல்லாத்துக்குமே இறைவன் தேவை. முருகன் ரொம்ப ரொம்ப நமக்கு அவசியமானவர். மிக்க நன்றி.